நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank, Indian Bank, I O B, Canara Bank இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா வருகின்ற ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வர இருக்கிறதா ரிசர்வ் வங்கி அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியும் ரிசர்வ் வங்கி தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ அது என்னென்ன விதிமுறைகள், என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போது அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு ரிசர்வ் வங்கி தரப்பிலிருந்து அவ்வப்போது வெளியாகக்கூடிய புதிய புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் வெளியிடுவாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் வங்கி கணக்கு பயன்படுத்துகிற எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வண்ணமாகவே இருக்குது. அதற்கு காரணம் பெரும்பாலான டிரான்சாக்ஷன் வங்கிகள் மூலம், அதாவது ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் பிற டிரான்சாக்ஷன் எல்லாமே வங்கிகள் மூலமாக செய்யப்படுறதுனால வங்கி கணக்கு அப்படின்ற ஒரு அத்தியாவசியமான தேவையாக மாறி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுலேயும் குறிப்பாக இந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்துட்டு ஆன்லைன் வாயிலான சேவை, அதாவது digital banking, mobile banking, U P I, Google Pay, PhonePe இந்த மாதிரியான ஆன்லைன் வாயிலான சேவைகளை பெரும்பாலும் பயன்படுத்த தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆன்லைன் சேவைகள் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு பொதுமக்கள் சைபர் குற்றங்களுக்கு வந்துட்டு சைபர் குற்றவாளிகளிலிருந்து பணத்தை இழக்கக்கூடிய சூழலும் இருக்குது. ஸோ அவர்களை அதை வந்து காப்பதற்காக அவ்வப்போது ரிசர்வ் வங்கி பல்வேறு முக்கியமான நடவடிக்கை எடுத்து வராங்க. அந்த நடவடிக்கையினுடைய ஒரு பகுதியாக தற்பொழுது ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பின்படி நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த வகையான தனியார் வங்கியாக இருந்தாலும் சரி, பொதுத்துறை வங்கியாக இருந்தாலும் சரி, அல்லது லோன் நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஃபின்கார்ப் நிறுவனங்கள் நீங்கள் லோன் பெற்றிருக்கீங்க, ஒரு லோன் கணக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே இந்த அறிவிப்பானது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே ஒவ்வொரு பேங்க்குகளும் தங்களுக்கான தனி வெப்சைட்டை வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஸ்டேட் பேங்க் அப்படின்னா S B I dot co dot in இருக்கும், அல்லது எஸ்பிஐ டாட் காம் இருக்கும். அதே போல் கனரா பேங்க்னா கனரா பேங்க் டாட் காம் இருக்கும், அல்லது கனரா பேங்க் டாட் இன் இந்த மாதிரி டொமைன் நேம் வச்சிருப்பாங்க. ஸோ தற்பொழுது இதில் தான் ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்காங்க. அதாவது பெரும்பாலும் நம்ம ஆன்லைன் பேங்க் யூஸ் பண்ணும்போது தெரியும், நம்மளுடைய வழக்கமாக என்ன செய்வோம்னா அந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ள வழக்கமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டுக்குள்ள போவோம், கடகடன்னு நம்மளோட டேட்டாஸ்லாம் என்ட்ரி பண்ணுவோம். ஆனால் இந்த சைபர் குற்றங்களில் ஈடுபடக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரிஜினல் மாதிரியே டூப்ளிகேட் இணையதளங்களை வெப்சைட்டில் உருவாக்கி கிட்டத்தட்ட நம்மளுடைய டேட்டாக்களை பறிக்கிறது, நம்மளுடைய பணத்தை இழக்கக்கூடிய நிகழ்வுகளை அவங்க ரொம்ப எளிமையாக அரங்கேற்றுறாங்க. இதற்கு காரணம் நம்ம அந்த டொமைன் நேமை செக் பண்ணாமல் இருக்கிறது, அல்லது அதே மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய அவசர பணியின் காரணமாக நம்ம ஏமாந்துடுறீங்களா. தற்பொழுது இதில் இந்த மாதிரி சைபர் குற்றங்கள்ல பொதுமக்கள் பணத்தை இழக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட பேங்குகளுக்கும் இந்த லோன் வழங்கக்கூடிய ஃபினான்ஷியல் கார்பரேஷன் நிறுவனங்களுக்கும் தனித்தனியான டொமைன் நேம்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து பேங்குகளுக்கான வெப்சைட் எல்லாமே வந்துட்டு பேங்க் டாட் இன் முடிவடையும். உதாரணத்துக்கு இப்போ எஸ்பிஐனா S B I dot bank dot in அப்படின்னு சொல்லி முடிவடைகிறது, அதற்கான அஃபீஷியல் ஒரு வெப்சைட்டாக இருக்கும். அதே போல் கனரா பேங்க்னா Canara bank dot bank dot in அப்படின்னு முடிவடையும். ஸோ பேங்க் டாட் இன் முடிவடையக்கூடிய அனைத்து வலைத்தளங்களுமே அந்தந்த பேங்குகளுக்கான ஒரிஜினல் வெப்சைட்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதே போல் ஃபினான்ஷியல் கார்பரேஷன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் முத்தூட் ஃபின்கார்ப்னா Muthoot Fincorp dot fin dot in முடிவடையும், எஃப்ஐஎன் டாட் இன் சொல்லி முடிவடையக்கூடிய டொமைன்களை தான் இனிமேல் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நீங்கள் பொதுமக்கள் வந்துட்டு தேவையில்லாத இந்த போலி வெப்சைட்டில் போயிட்டு அவங்களுடைய பணத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறையும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே வருகின்ற ஏப்ரல் ஒன்றுக்குள்ளேருந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியும் அனைத்து வங்கிகளுக்கும் இந்த ஃபினான்ஷியல் கார்பரேஷனுக்கும் ரிசர்வ் பேங்க் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இதில் பொதுமக்கள் வந்து எந்த விதமான மாற்றங்களும் செய்ய தேவையில்லை. ஆனால் என்னென்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வெப்சைட், அதாவது நீங்கள் ஆன்லைன் பேங்க் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வெப்சைட் வந்துட்டு சரியான நீங்கள் ஒரிஜினலான வெப்சைட் தான் பயன்படுத்துறீங்களா அப்படின்றத தயவுசெய்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது வெரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் அந்த ஆர்பிஐ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.